Tiruvannamalai மாவட்டம் கலசப்பாக்கம் அருகே விரயமாகும் மக்களின் வரிப்பணத்தை தடுக்க முயன்றவர் மீது திமுக நிர்வாகி தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட கடலாடி பகுதியில் வசித்து வருபவர் ரங்கநாதன். சமூக ஆர்வலரான இவர் பால் வியாபாரம் செய்து வருகிறார். சென்ற சட்டமன்ற தேர்தலில் இவர் சுயேட்சையாக போட்டியிட்டார். சில நாட்களுக்கு முன்னர் கடலாடி பகுதியில் 18 லட்சம் ரூபாய் மதிப்பில் நிழற்குடை கட்டுவதற்காக பூமி பூஜை போடப்பட்டது. ஆனால் செங்கத்திலிருந்து போலூர் வரையிலான 6 மீட்டர் சாலையை 10 மீட்டர் சாலையாக அகலப்படுத்துவதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் நடந்து வருகின்றன. எனவே நிழற்குடை கட்டப்பட்டால் விரைவில் அது இடிக்கப்பட்டு 18 லட்சம் ரூபாய் மக்கள் பணம் வீணாகும் என சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் ரங்கநாதன் புகார் கொடுத்துள்ளார். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் திமுக மாவட்ட நிர்வாகி முருகையன் என்பவர் தனக்கு கமிஷன் கிடைக்கும் என்ற நோக்கத்தில் எம்எல்ஏவுக்கு அழுத்தம் கொடுத்து பூமி பூஜை செய்ய வைத்துள்ளார் எனவும் வாட்ஸ்அப் குழுவில் ரங்கநாதன் பகிர்ந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த திமுக நிர்வாகி முருகையன் பச்சையப்பன் என்பவரின் உதவியுடன் ரங்கநாதனை கடுமையாக தாக்கியதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த ரங்கநாதனுக்கு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. மக்களின் வரிப்பணம் வீணாகும் என்று குரல் கொடுத்த ஆர்வலர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.